Tube Tamil வணக்கம். சென்ற ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் திகதி இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பாலஸ்தீன ஹமாஸ் மட்டும் அல்ல, மேலும் ஐந்து படைப்பிரிவினர் பின்னணியில் இருந்திருக்கின்றார்கள் என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தினுடைய உறுதியான ஆதாரங்கள் கொண்ட அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு ஒன்று, இரண்டாவது இஸ்லாமிய ஜிஹாத், மூன்றாவது பாலஸ்தீன விடுதலை படை, நான்காவது அல் அக்ஸா குழு, ஐந்தாவது ஆச்சரியமானது ஜாசர் அரபாத்தினுடைய பாத் கட்சியினுடைய ராணுவ பிரிவு ஆகிய ஐந்து பேரும் இதில் இணைந்து தொழில்பட்டார்கள் என்பது அந்த அறிக்கையாகும். இவர்கள் இஸ்ரேலுக்குள் நுழைந்த பொழுது நடத்திய தாக்குதலில் இவர்களுடைய தலையில் கட்டியிருந்த பட்டி, மேலும் இவர்களுடைய முகம் ஆகியவை அங்கிருக்கும் கண்காணிப்பு கேமராக்களில் அகப்பட்டிருக்கின்றன. அதில் இத்தகைய அனைத்து உறுப்பினர்களுடைய பிரதிநிதிகளையும் அடையாளம் கண்டு இருப்பதாக வீடியோ ஆதாரங்களுடன் அந்த அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. மேலும் என்ன வகையில் இவர்கள் இரகசியமாக உதவி செய்தார்கள் என்றால், இத்தகைய ஒரு பாரிய தாக்குதலை நடத்த வேண்டும் என்பதற்காக ராணுவ ஆலோசனை, படை பயிற்சி, ஆயுத உதவி, மேலும் திட்டமிடுகை என்று சகல தரப்பிலும் நீண்ட காலமாக இரகசியமான முறையிலே அனைவரும் ஒற்றுமையாக செயற்பட்டு இந்த காரியத்தை செய்தார்களே அல்லாமல் தனியே ஹமாஸ் அமைப்பு மட்டும் இதற்கு பொறுப்பானது அல்ல என்றும் இவர்கள் அனைவரும் உறங்கும் பார்ட்னர்கள் போல செயற்பட்டவர்கள் என்றும் கூறியிருக்கின்றது. இவர்கள் அனைவரும் போர்க்குற்றவாளிகள் தான் என்றும் வாதிட்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் இஸ்ரேலில் கொல்லப்பட்டது முதியவர்கள், பெண்கள், சிறு பிள்ளைகள் என்று பாலியல் வன்புணர்வும் இடம்பெற்றதாக குற்றச்சாட்டு இருக்கின்றது. எனவேதான் இந்த போர்க்குற்றத்திற்குள் இவர்களும் வருகின்றார்கள். புதிதாக வந்திருக்கின்ற அறிக்கையாகும். விரைவாக ஜனாதிபதி தேர்தலை நடத்துங்கள் என்று இன்றைய பத்திரிகையில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இருபத்தி இரண்டாவது திருத்த சட்டம் தொடர்பான வாத பிரதிவாதங்களில் இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி வேட்பாளர்களை பாதுகாப்பதற்கான சிறப்பு ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று அறிவித்திருக்கின்றார். தோட்டங்களை கிராமமாக மாற்றுவது காணி உரிமைகளை பெறுவதற்கு வசதியானது என்று ஜீவன் தொண்டமான் கூறியிருக்கின்றார். இதற்கு எதிராக லயன் குடியிருப்புகளை கிராமங்களாக மாற்றி காணி உரிமையை குழி தோண்டி புதைக்க வேண்டாம் என்று Tamil முற்போக்கு கூட்டணி ஜனாதிபதியிடம் கேட்டிருப்பதாக இன்னொரு செய்தி. இரண்டு சொகுசு பஸ்கள் நெற்றி முட்ட மோதிக்கொண்டதில் சாரதி பலி, ஏழு பேர் படுகாயம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. மெல் சிறிபுர பகுதியில் சம்பவம் என்று கூறப்படுகின்றது. தேர்தலை நடத்துவதை தவிர வேறு வழி இல்லை, தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பக்கமே நிற்க வேண்டும் என்கின்றது ஐக்கிய மக்கள் சக்தி. ஜனாதிபதி தேர்தலை தாமதிப்பது சமூக அமைதியை சீர்குலைக்கும் தேசிய இயக்கத்தின் தலைவர் கரு ஜெயசூர்யா கோரிக்கை. இருபத்தி இரண்டாம் அரசியலமைப்பு திருத்தம் ஜனாதிபதி தேர்தலுக்கு தடையாகாது, நீதிக்கான இளைஞர் அமைப்பு தெரிவிப்பு. பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட இலங்கை கிரிக்கெட் அணியினுடைய முன்னாள் தலைவர் தம்பிக்க நிரோசன என்பவர் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். பெருந்தோட்டங்களை கிராமமாக்கும் வேலை திட்டம் ஜனாதிபதி மற்றும் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்பன பெருந்தோட்ட மலையக பிரதிநிதிகளுடன் கூடி பேசியிருப்பதாக இன்னொரு செய்தி. முதலாளிமார் சம்மேளனத்தினுடைய ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் நாளாந்த சம்பளம் மலையக தொழிலாளர்களுக்கு என்ற கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று செந்தில் தொண்டமான் தெரிவித்திருக்கின்றார். யாழ் வைத்தியசாலையில் என்பு மச்சை சத்திர சிகிச்சை நிலையம் புதிதாக திறந்து வைக்கப்பட்டிருப்பதாக இன்னொரு செய்தி தெரிவிக்கின்றது. பேருந்தின் மீது மதுபான போத்தலால் தாக்குதல், பயணி வைத்தியசாலையில் அனுமதி. இனப்பிரச்சினைக்கான தீர்வு பற்றி பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும், ஜனாதிபதி வேட்பாளரிடம் இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றம் வலியுறுத்தல். நேற்றைய செய்தியின்படி ஓமானுக்கு அப்பால் மூழ்கிய எண்ணெய் தாங்கி கப்பல் மூன்று இலங்கையர் உட்பட பதினாறு பேரை காணவில்லை என்று செய்தி வெளியாகி இருக்கின்றது. இன்றைய இலங்கை செய்திகளில் இவை முக்கியம் பிடித்திருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.